திருமலை முத்துக்குமாரசுவாமி திருக்கோயில் தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள முருகன் கோயிலாகும். இது ஒரு தேவார வைப்புத் தலமாகும். இங்கு மூலவராக முருகன் உள்ளார். முற்காலத்தில் திருமலை கோயிலில் ஒரு வேல் மட்டுமே இருந்தது. இங்கு பூவன் பட்டர் என்ற அர்ச்சகர் வேலுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகளை செய்து வந்தார். ஒரு நாள் நண்பகல் பூஜையை முடித்துவிட்டு ஓய்வுக்காக ஒரு புளியமரத்தடியில் படுத்திருந்தார். அப்போது முருகப்பெருமான் அவர் கனவில் எழுந்தருளி, பட்டரே, இந்த மலை எனக்குச் சொந்தமானது. நான் இங்கிருந்து சற்று தொலைவில் உள்ள கோட்டை திரடு என்ற இடத்தில் சிலை வடிவில் இருக்கிறேன். நீர் அங்கு சென்று எறும்புகள் சாறை சாறையாக செல்லும் ஒரு குழியை தோண்டிப் பாரும். அதற்குள் சிலை இருக்கும். அதை எடுத்து வந்து இந்த மலையில் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என்றார். அதன்படியே பந்தளத்தை ஆண்ட அரசருக்கு தகவல் தெரிவித்த பூவன் பட்டர் முருகன் சிலையை எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்தார் என்பது செய்தி. மலை உச்சியிலுள்ள கோயிலின் தீர்த்தத்தை அஷ்டபத்ம குளம் என்று அழைத்தனர். இந்த குளத்திற்கு தற்போது பூஞ்சுனை என பெயரிட்டுள்ளனர். இலக்கியங்களில் நாம் படித்த குவளை என்னும் மலர் தினமும் ஒரு மலர்தான் இந்த குளத்தில் பூத்ததாம். அதை கரையிலிருந்த சப்த கன்னிமார் எழுவரும் எடுத்து முருகனை பூஜித்தனர். சப்த கன்னியர் சிலை சிவாலயங்களில் மட்டுமே இருக்கும். ஆனால் இது முருகன் தலமாக இருந்தாலும் இங்குள்ள தீர்த்தக்கரையிலும் சப்த கன்னியர் இருப்பது சிறப்பு. இக்கோயிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கோவிலுக்கு வாழ்வில் ஒருமுறையாவது வந்து செல்ல வேண்டும் என்பதாகும். விசாகம், கார்த்திகை, உத்திரம் ஆகிய முருகனுக்குரிய நட்சத்திரங்களும் இம்மலையில் தங்கள் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தும். ஓடவள்ளி, நளமூலிகை, திருமலைச் செடி ஆகிய மூலிகைகளும் இங்கு வளர்ந்தன. செல்வ விருத்திக்காக திருமலைச் செடியின் வேரையும் தனகர்ஷண எந்திரத்தையும் இணைத்து ஒரு காலத்தில் பூஜை செய்திருக்கிறார்கள். இன்று இந்த மூலிகைகளை அடையாளம் காண முடியவில்லை. வி என்றால் மேலான என்றும் சகம் என்றால் ஜோதி என்றும் பொருள்படும். விசாக நட்சத்திரம் விமலசாகம், விபவசாகம், விபுலசாகம் என்ற மூவகை ஒளிக்கிரணங்களைக் கொண்டது. இந்த கிரணங்கள் அனைத்தும் இம்மலையில் படுவதால் விசாக நட்சத்திரத்தினர் ஆயுள் முழுவதும் இங்கு சென்று வழிபடுவது ஏற்றது என்பது நம்பிக்கை. முக்கிய தெய்வமான முருகன் ஈராறு கரங்களுடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இங்குள்ள தெய்வம் திருமலை குமாரசுவாமி அல்லது திருமலை முருகன் என்று அழைக்கப்படுகிறார்.
இத்தலத்தில் அகத்திய முனிவருக்கு முருகப்பெருமான் தரிசனம் தந்தார். இக்கோயில் 2 சுற்று சுவர் மற்றும் 2 நுழைவு வாயில்களை கொண்டது. கருவறை கிழக்கு நோக்கி உள்ளது. கோயிலின் கருவறைக்கு எதிரே ஒரு முகமண்டபம், மகாமண்டபம் உள்ளது. பிரதான சன்னதியின் நுழைவு வாயிலில் விநாயகப் பெருமானுக்கு ஒரு சிறிய சிலை உள்ளது. 3 அடுக்கு கோபுரமானது உள் உறையின் நுழைவு வாயிலை உள்ளடக்கியது. கோயிலின் தற்போதைய கட்டமைப்பின் பெரும் பகுதி 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இக்கோயிலில் 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சில கல்வெட்டுகள் உள்ளன. மலையின் நுழைவு வாயிலில் வல்லப விநாயகர் சன்னதி உள்ளது. மலைப்பாதையின் நடுவில் மற்றொரு விநாயகர் சன்னதியும் உள்ளது. கோயிலின் நுழைவு வாயிலுக்கு நேரடியாக அழைத்துச் செல்ல வாகனம் செல்லக்கூடிய சாலையும் உள்ளது. மலை உச்சியில் உள்ள கோயிலுக்குச் செல்ல 625 படிகள் உள்ளன. இந்த மலைக்கோயில் தென்னந்தோப்புகளால் சூழப்பட்டுள்ளது. இக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருமலை முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா.